என்னம்மா கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டோம்மா. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீ கடை திறப்பு விழா, அதுக்கு போகிறோம். வாங்க, என்ன கடை திறக்கிறோம்னு பார்க்கலாம். வாங்க எல்லாரும்.
வாங்க போகலாம். பார்த்துக்கோங்க, என்ன கடை திறந்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸ்ரீ சாய்ங்கிற பேர்லேயே ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம கடை மில்லு திறக்கிறதுக்கு வந்தாச்சு.
எல்லாரும் வாங்க. நம்ம பேட்டி வீட்டு கடை மில்லு இன்னைக்கு திறக்கிறாங்க. திருவ மிஷின் மில்லு திறக்கிறாங்க. எல்லாரும் வாங்க.
திருவ மிஷின் பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல?
திருவ மிஷின் பார்க்கணும் பார்க்கணும். நீங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, எப்படி அரைக்கிறோம்னு பாருங்க. பொண்ணு வீட்டு பேட்டி தான் மில்லு திறக்குது, மில்லு வச்சிருக்கு. எல்லாரும் வாங்க. நம்ம என்னென்ன உங்களுக்கு அரைக்கணுமோ எல்லாமும் அரைச்சி கொடுப்பாங்க. எல்லா மாவு வகை எல்லாம் அரைக்காங்க. எங்கள் பேட்டியை எல்லாரும் வாழ்த்தி விடுங்க. எல்லாரும் வாங்க. எல்லாரும் ஆதரவும் என் பேட்டிக்கு வேணும். அமோகமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் அமோகமாக இருக்கணும்.
ஆமாம், இப்போ குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சு அம்மா தான் இலையெல்லாம் போட்டு அம்மா தான் ஆரம்பித்து வைக்கிறாங்க. குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சு கேசரி, வாழைப்பழம், பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ போய் மில்லை பார்க்கலாம். நிறைய பேர் மில்லு திருவ மில்லை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. வாங்க, ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு தெளிவாக பெரிய வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்க்கலாமா ஒன்று ஒன்றா? இது என்ன மிஷின் சொல்லுங்கள்?
Chilli cutter.
Chilli cutter அப்படின்னா
மிளகா வந்து போட்டு முழு மிளகாயை உடைச்சி தூளாக்குறது.
ஃபஸ்ட்டு உடச்சிக்கணும்.
உடைச்சிக்கணும்.
ஃபஸ்ட்டு உடச்சிட்டு தான் அப்புறம் அதில் போட்டு அரைக்கணும். பார்த்துக்கோங்க, மிளகானா உடனேலாம் நம்ம அரைச்சிட முடியாது. திருவையில் அரைக்கையில் இந்த இதில் போட்டு உடச்சி தான் எடுக்கணும். இதில் போட்டு ஒன்று ரெண்டு இதில் போடணுமா?
இதில் கொட்டணும். இதில் கொட்டினாக்க நேராக வந்து ஏரில் வந்து இதில் ரொம்ப தூள்
தூளை ஒன்று ரெண்டாக உடச்சி கொடுக்கும். அது
உடச்சி கொடுக்கும். அதை அந்த மிஷினில் போட்டு மாவாக்கிக்கணும்.
அதில் ஒன்று ரெண்டாக உடச்சதை இது பார்த்துக்கோங்க. இதுதான் திருவ மிஷினுங்கிறது. இதுதான். அது இருக்குது பார்த்தீங்களா, சில்வர் மாதிரி. இதுக்குள்ளார இருக்கிறது கல், கருங்கல் தான் அது. ரெண்டு கல் இருக்கும் இதில், அதுதான் அரைக்கும். நம்ம வீட்டில் எல்லாம் குட்டி குட்டி திருவை இருக்குல்ல, அது மாதிரி இது பெருசு, பெரிய திருவை. ரெண்டு கல் இருக்கும், அதுதான் அரைக்கும். பார்த்துக்கோங்க, இது பாருங்கள். நம்ம அரைச்சி பார்க்குறதுக்காக வந்து இதெல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு மஞ்சள், அரிசி எல்லாத்துலேயுமே மிஷின் போட்டு அரைச்சி காமிச்சிட்டு போயிருக்காங்க. இதோட ஹோல்ஸ் பாருங்களேன். நம்ம மில்லுலன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும். இதோட ஹோல்ஸ் பாருங்கள், ஒரு விரல் கூட போக மாட்டேங்குது. ரொம்ப குட்டியாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதுக்குள்ளார தான் கொஞ்சமாக போகணும். அதில் எல்லாம் மஞ்சள், மிளகாய் எதுவாக இருந்தாலும் அந்த இதில் உடச்சி ஒன்று ரெண்டாக உடச்சி இதில் கொட்டுனோம்னா ஒரு விரல் கூட போக மாட்டேங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா திருவையோட ஹோல்ஸ் சின்னதாக தானே இருக்கும். அது மாதிரி அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கும். இது மஞ்சள் அரைக்கிறதுக்காக மட்டுமே வாங்கியிருக்கு. ஏன்னா பாலில் எல்லாம் குழந்தைங்க போட்டு சாப்பிட்றது, காரம் எதுவும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது மஞ்சள் மட்டும் அரைக்கிறதுக்காக இந்த திருவ மிஷின்.
இது வந்து மாவு ஐட்டங்கள்லாம் அரைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து அரைச்சி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க மில்லுலேருந்து. இது வந்து மாவு பாருங்கள், மாவு ஐட்டங்கள் எல்லாம் அரைக்கிறது.
ரெண்டு மொட்டை இருக்கும்.
சாம்பிராணி போட்டு பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு மில்லு, மிளகா மல்லி அரைக்கிறதுக்கு. இது ஒரு மில்லு, இது கரம் மசாலா அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதில் அரைக்கிறதுக்கு. இது என்ன மில்லுப்பா அது? இது வந்து இந்த இடியப்ப மாவெல்லாம் அரைப்போம்ல, ஈர அரிசி, அதுக்கு உள்ள மிஷின் இது. அவ்வளவுதாங்க, எல்லாம் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்களா? ரொம்ப நாளாக சில பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க திருவ மில்லுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். சரி அக்கா பொண்ணு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னா அதுக்கிட்ட விட்டாச்சு. இதில் தாங்க, இது மாதிரி மிஷினில் தான் நாங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளாகவே. வீட்டுக்காரவங்க தான் சாம்பிராணியெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்மளோட மசாலா பொருள் சாப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை சாப்பிட்டவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதில் அரைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் தெரியாமல் இன்னும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, திருவ மிஷின் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவாக ஒரு நாளைக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வெளியில் போகிறதுக்கு நேரமே இல்லையா, மில்லுக்கெல்லாம் நான் போக மாட்டேன், அதனால் நம்ம தெளிவான வீடியோ எடுக்க முடியலை. இப்போ நம்மளே ஓப்பன் பண்ணியாச்சு, உங்களுக்கு தெளிவாகவும் சொல்லியாச்சு. அப்புறம் இது சில பேர் நம்மள்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்க, எங்கே வாங்குறது, நாங்களும் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து சேலங்க, சேலத்துலேருந்து வந்திருக்கு.
நல்லா
முத முத ஸ்டார்ட் பண்ணிடலாம். மஞ்சளை கொட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மங்களகரமா.
மங்களகரமாக மஞ்சளை கொட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க.
பாருங்க, இவ்வளோ தான் கொட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருவ மிஷினில் அரைக்க முடியும். இவ்வளவும் மிஷினில் கொட்டி அரைக்கிற மாதிரி இவ்வளவுலாம் அரைக்க முடியாதுங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைப்பாங்க.
ஆன் பண்ணியாச்சு.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மில்லு ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இதை டைட் பண்ணாத.
பாருங்க, ஒவ்வொரு மஞ்சளாக இந்த ஹோல்ஸில் அப்படி தான் தள்ளி விடணும். ஒன்று ஒன்றா தான் உள்ளே போகும். பொறுமையாக தான் அரைக்கும்.
இங்கே பாரு, கீழே பாரு.
இந்த அரைக்கையில் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
இன்னும் கொஞ்சம் நைஸு.
ஏன் இன்னொரு வாட்டி போடலாம்ல?
போடலாம்.
அப்புறம் என்ன, இன்னொரு வாட்டி போடலாம். பார்த்துக்கிட்டிங்களா? திருவ மிஷினோட நம்ம ஃபுல் வீடியோ எடுத்திருக்கோம், தெளிவாகவும் சொல்லியிருக்கோம். இதில் அரைக்கிறது ரொம்பவே சிரமந்தாங்க. பாருங்கள், இந்த ஹோல்ஸில் ஒன்று ஒன்றா இந்த கம்பியால் ஒன்று ஒன்றா குத்தி குத்தி தள்ளி விடணும். இதில் அரைக்கிறதுமே சிரமந்தான். அதனால தான் நம்மள்கிட்ட வந்து டபுள் காசு வாங்குவாங்க. இது அரைச்சி எடுக்கிறது எவ்வளோ சிரமம் பார்த்தீங்களா? அதனால தான் டபுள் காசு வாங்குவாங்க. இதில் அரைக்கையில் சூடாகாது. மிளகாய் தூளாக இருந்தாலும் மஞ்சள் தூளாக இருந்தாலும் எதுவுமே சூடாகாது. அதனால் அதோட கலரும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதுதாங்க எங்கள் அக்கா பொண்ணு. இதுதான் இப்போ இந்த திருவ மிஷின் மில்லு ஓப்பன் பண்ணியிருக்கு.
இதுதான் என் பொண்ணு. இதுதான் இப்ப திரும்ப மில் பண்ணுங்க. எல்லாரும் வந்து வீடியோக்கெல்லாம் எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி நாங்கள் மில்லு வச்சிருக்கோம். எல்லாரும் வந்து அரைக்க வாங்க. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ உடச்சி தான் வந்திருக்கு. இன்னொரு வாட்டி இதை அரைக்கணும். அவ்வளவுதாங்க. திருவ மில்லெல்லாம் நல்லபடியாக ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வடை காப்பிலாம் வாங்கிட்டு வந்தாங்களா, அதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் இருக்கிற நீங்கள் இங்கே வந்து அரைச்சிக்கலாம். இது அசேசத்தில் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது இந்த திருவ மில்லு. இதில் அரைச்சி சாப்பிடையில நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ரொம்ப நாளாக இதில் தான் அரைச்சிட்டு. எப்படி இருந்தது இந்த திருவ மில்? உங்கள் ஊரில் இருக்குதா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம நிறைய மசாலா பொருள் நம்மக்கிட்ட நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. நிறைய அரைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம சொந்தமாகவே நம்ம அக்கா பொண்ணு வந்து அவங்க செய்கிறேன்னு சொன்னாங்க. சரின்னு அவங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துட்டோம். எங்கள் அக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க, அது மில்லு சவுண்டில் காதில் விழுவலை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.